தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே மந்தித்தோப்பு துளசிங்க நகர் ஸ்ரீ அம்மா பூமாதேவி கோவில் குரு சித்தர் பீடத்தில் ஐகோர்ட் மகாராஜ வருஷாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக கணபதி பூஜை, சங்கல்பம், புண்ணியாக வாசனம், கும்ப பூஜை, கணபதி ஹோமம் நடைபெற்று பூர்ணாகுதி நிறைவுற்றது. தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் மூலவருக்கு வாசனை திரவியங்களால் அபிஷேக அலங்கார தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் வருஷாபிஷேகம் நடைபெற்றது. இவ்விழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரம் ஸ்ரீ